om muruga, வெற்றிவேல் முருகா. இப்போது இந்த பணமூட்டையை உன்னை எதற்காக தொடச் சொன்னேன் தெரியுமா? நீ எதிர்பார்த்த எல்லா அதிர்ஷ்டமும் உன் வாழ்வில் வந்து சேர்வதற்காக, சகல ஐஸ்வர்யங்களையும் சகல சௌபாக்கியங்களையும் உன் வாழ்வில் கொண்டு வந்து தருவதற்காக தான் நான் இதை செய்தேன் என் செல்வமே. எப்போதும் நீ செய்யும் செயல்களெல்லாம் நல்லதாக தான் இருக்கிறது. உன்னுடைய எண்ணத்திலும் நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் விதையாக போட்டு வைத்தால் நீ இனி எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். மனிதர்களிடம் பேசும்போது சில வார்த்தைகளை பார்த்துதான் பயன்படுத்த வேண்டும். ஏனெனில் நீ பேசக்கூடிய சில வார்த்தைகளே உன் வாழ்க்கையை பதம் பார்க்கக்கூடிய வலிமை படைத்தது என் செல்வமே. ஒருபோதும் யார் மனதையும் காயப்படுத்தும்படி எந்த வார்த்தையையும் பேசிவிடாதே. உனக்கு நெருக்கமான மனிதர்களோடு நீ விளக்கமாக பேசலாம். மற்ற எல்லோரோடும் சுருக்கமாகவும் மிக குறைந்த அளவும் பேசுவதும் தான் உனக்கு நல்லது. உன் எண்ணம் போலதான் உன் வாழ்க்கை பாதையை நான் அமைத்து தருவேன் என ஏற்கனவே சொல்லியிருந்தேன் தானே. அதன்படிதான் இப்போது நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையே உன் கரங்களில் ஒப்படைக்கப் போகிறேன். மற்றவர்களைப் போல வாழ வேண்டும் என ஆசைப்படாதே. மற்றவர்களை காட்டிலும் உயர்வான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுப்பதற்காக காத்திருக்கிறேன். நீ கஷ்டப்பட்டு உழைப்பதற்கான பலன் மிக மெதுவாய் கிடைக்கிறதே என்று தானே யோசிக்கிறாய். உன் வாழ்க்கையை உயர்வாய் மாற்றுவதற்கான எல்லா வேலைகளையும் நான் செய்துவிட்டேன். நீ பொறுமையாய் இருப்பதால் எல்லாரும் தன் இஷ்டத்திற்கு உன்னை ஆட்டி வைக்கலாம் என நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீ பொறுமையோடு எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்வதன் மூலமாக தான் மகத்தான வெற்றியை பெறப்போகிறாய் என்பது மற்றவர்களுக்கு தெரியாது. மன உறுதியோடு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. நீ எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக அதிகமாக உனக்கு எல்லா சந்தோஷங்களையும் நான் வரவழைப்பேன் என் செல்வமே. உன்னுடைய ஆழ்மனம் என்கிற செழிப்பான பூமியில் நல்ல எண்ணங்களாகிய பயிர்களை விதையாய் போட்டால் வரக்கூடிய விஷயங்களும் நல்லதாகத்தான் விளைந்து வரும். மரணம் என்பது மனிதனை ஒரு முறைதான் கொல்லும். ஆனால் மனிதர்கள் தன்னுடன் வைத்துக் கொள்ளக்கூடிய கவலை என்பது தினம் தினம் அவர்களை கொன்றுவிடும் என நீ கேள்விப்பட்டதில்லையா? ஏன் தேவையில்லாமல் எல்லாவற்றையும் நினைத்து கவலை கொள்கிறாய்? பொறுமையோடு இரு. பொறுமை ஒருபோதும் தோல்வி அடையாது. பொறாமை ஒருபோதும் வெற்றி அடையாது. என் அன்பு பிள்ளையே, நீ செய்யும் தவறுக்கு நான் தண்டனை தருவேன் என சொன்னது போலவே இப்போது நீ செய்த நன்மைகளுக்கெல்லாம் சேர்த்து தக்க சமயத்தில் உனக்கான உதவியையும் செய்ய போகிறேன். வாழ்க்கை என்பதே ஒரு கேள்விதானே. அதில் யாருக்கும் அவ்வளவு சுலபமாக பதில் சொல்லிவிட முடியாது. சில பேருக்கு தன் வாழ்ந்து முடிக்கும் வரையிலுமே தன் வாழ்க்கை எதற்காக வாழ்கிறோம் என அர்த்தம் புரியாமலேதான் வாழ்ந்துவிட்டு போகிறார்கள். உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நீ எதையாவது கற்றுக்கொண்டே இரு. உன்னிடம் பேசாதவர்களை பற்றி நினைத்து வருத்தப்படுவதை விட்டுவிட்டு உன்னிடம் பேசக்கூடிய மனிதர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகினால் அதுவே தேவையில்லாத கவலைகளையும் மன அழுத்தங்களையும் குறைத்துவிடும் அல்லவா?
தேங்கி கிடக்கும் நீர் என்பது அதில் தேவையில்லாத குப்பைகளை சேர்த்து வைத்து கொண்டே இருக்கும். ஆனால் ஓடிக்கொண்டிருக்கும் நீர் என்பது எவ்வளவு குப்பைகள் வந்தாலும் அதை அடித்து கொண்டு போய்விடும். நீயும் உன் வாழ்வில் வந்து சேரக்கூடிய பிரச்சனைகள், கவலைகள் எனும் குப்பைகளை அடித்து கொண்டு போய்கொண்டே இருக்க வேண்டுமே தவிர எதையும் யோசித்து சோர்ந்து போகாதே. தவறு செய்யும் போது மட்டும் மனிதர்களின் மனம் யாரிடமும் போய் தான் செய்வது சரியா தவறா என கேட்பதே கிடையாது. ஆனால் தான் செய்த தவறுக்கு இறைவன் தண்டனை கொடுத்து விட்டான் என்றால் மட்டும் ஐயோ என் வாழ்வில் இப்படி நகர்ந்து விட்டதே, அப்படி நடந்து விட்டதே என எல்லாரிடமும் போய் தன் வருத்தத்தையும் தனக்கு தேவையான ஆறுதலையும் கேட்பார்கள். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தை மற்றவர்களிடம் தேடாதே. உனக்கான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உனக்குள் தான் இருக்கிறது. ஐயோ என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என நீ புலம்பிக் கொண்டே இருந்தால் விதி உன் வாழ்க்கையை புரட்டி போட்டுக்கொண்டேதான் இருக்கும். நீ அமைதியாக இருந்தால் விதியும் உன்னிடம் தோற்று விலகி போகும் என் செல்வமே. எப்போது மற்றவர்களிடம் பேசும்போது உன் மனதில் என்ன நினைக்கிறாயோ அதையே சொல்ல பழகு. இல்லை, நீ மனதில் நினைப்பதை சொன்னால் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என நினைத்தால் பேசாமல் மௌனமாகவே இருந்துவிடு என் செல்வமே. நம்பிக்கையோடு வாழக்கூடிய உன்னை யார் முன்னாலும் தலைகுனிந்து நிற்கும்படியோ மண்டியிட்டு நிற்கும்படியோ விட்டுவிட மாட்டேன். உனக்கு சிரிப்பதற்கும் பேசுவதற்கும் நேரமில்லாமல் எப்போது உழைக்க ஆரம்பிக்கிறாயோ அப்போதுதான் உன் வாழ்வில் முன்னேறிக்கொண்டு இருக்கிறாய் என அர்த்தம். ஒருபோதும் இந்த வாழ வேண்டிய வயதில், உழைக்க வேண்டிய வயதில் ஓய்வெடுக்க நினைக்காதே என் செல்வமே. ஆரோக்கியத்தையும் பார்த்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் உன் வாழ்க்கையை முன்னுக்கு செல்வதற்கான வழிகளையும் யோசிக்க வேண்டும். உன்னை ஜெயிக்க யாருமே இன்னும் பிறக்கவில்லை என நினைத்து கொள்ளாதே. எல்லாரையும் ஜெயிக்கத்தான் நீ பிறந்திருக்கிறாய் என நினைத்துக்கொள். வெற்றி உன் பக்கம் வந்து சேரும் என் செல்வமே. எந்த தடையுமே இல்லாமல் வாழ்க்கை பாதை போகிறது என சொன்னால் வாழ்வில் எந்த முன்னேற்றமும் இல்லை என்றுதான் அர்த்தம். தடையும் தடங்கல்களும் பிரச்சனையும் சிக்கல்களும் வருகிறது என்றால் மட்டும்தான் உன் வாழ்க்கை சரியான முன்னேற்றத்தை நோக்கி போகிறது என அர்த்தம். உன் எதிர்காலத்தின் சாவியை உன் வாழ்க்கையில் உன் செயல்களில் தான் நான் கொடுத்து வைத்துள்ளேன். நீ செய்யக்கூடிய செயல்களை சரியாகவும் சிறப்பாகவும் செய்தால் அதன் மூலம் நீ ஜெயிப்பாய். விதியையே நம்பிக்கொண்டிருந்தால் உன் வாழ்வில் ஜெயிக்க முடியாது என் செல்வமே. விதியை மீறி நீ வாழ்ந்து காட்ட முடியும் என எல்லா விஷயங்களையும் தள்ளிவிட்டு முன்னேறி வா. வாழ்க்கை என்பது, வாழ்வதென்பது மிகவும் கடினமாக உனக்கு தோன்றலாம். ஆனால் அத்தனையையும் சரி செய்து உனக்கான சந்தோஷத்தை தருவதற்கு என்னால் முடியும். வாழ்க்கையில் உன்னை போல நகலெடுக்க பல பேர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தோல்வியை தழுவுகிறார்கள். யாருமே செய்யாத செயல்களை நீ செய்து எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெற துடிப்பாய் இரு.
இங்கு உள்ள ஒவ்வொரு மனிதருக்கும் வாழ்க்கை என்பது ஒவ்வொரு கேள்வித்தாள் போலதான். ஆனால் எல்லோருடைய கேள்வித்தாளும் ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கையைத்தான் நான் கொடுத்து வைத்திருக்கிறேன். அது தெரியாமல் எல்லாரும் வாழ்க்கை எனும் கேள்விக்கு பதில் எழுதுவதற்காக இன்னொருவர் வாழ்க்கையை பார்த்து தான் வாழலாம் என நினைக்கிறார்கள். அவரவருக்கு வேறு வினாத்தாள் என்பதை மறந்துவிட்டு மற்றவரை போல வாழலாம் என நினைத்தால் பதில் தப்பாக தானே வரும். நீ உனக்கான வாழ்க்கையை எப்படி வாழ்வது, உன்னுடைய பிரச்சனைகளை எப்படி சரி செய்வது என அதற்கு பற்றி யோசனை செய். உன் உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளை இழப்பது ஊனம் கிடையாது என் செல்வமே. உள்ளத்தில் உள்ள தன்னம்பிக்கையையும் மனதில் இருக்கக்கூடிய நம்பிக்கையும் யார் இழந்து போகிறாரோ அவர்தான் ஊனமுள்ளவர். நீ எப்போதும் தைரியசாலி பிள்ளையாக இருக்க வேண்டும். உன் மனம் என்பது கண்ணாடி போல மிகவும் சாதாரணமானது என்பது எனக்கு தெரியும். அதை பத்திரமாக நீதான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மனம் என்கிற கண்ணாடி உடைந்து விட்டால் அது யாரையும் சுலபமாக காயப்படுத்திவிடும். உன் மனதை பத்திரமாக கவனமாக வைத்துக்கொள். யாரும் உன் மனதை நோகடிக்கும்படி விட்டுவிடாதே என் செல்வமே. நீ வெற்றி பெறதானே ஆசைப்படுகிறாய்? மற்றவர்கள் பேசுவதை காது கொடுத்து கவனமாக கேள். நீ பேசும்போது குறையாக பேசு. நிறைய நேரம் செயல்களில் ஈடுபடு. உன்னுடைய முயற்சிகளை நீ கைவிடாமல் இருந்தால் நீ எதிர்பார்த்தது போலவே மிகப்பெரிய வெற்றி உன்னை கைவிடாமல் இருக்கும். நிச்சயம் நீ எதிர்பார்த்தபடியே உனக்கான விஷயங்களை நடத்தி கொடுத்து நீ எதிர்பார்க்கும் அதிர்ஷ்டத்தையும் உன் இல்லம் தேடி நான் வரவழைக்கிறேன். பெரும் புயலே அடித்தாலும் கூட ஒரு சிறு புல்லை ஒடிக்க முடியாது, வளைக்கவும் சாய்க்கவும் தான் முடியும். அப்படிதான் உன் வாழ்விலும் எவ்வளவு பெரிய துயரம் வந்தாலும் அது உன்னை வருத்தப்படதான் வைக்க முடியுமே தவிர உன் வாழ்க்கையை சோர்ந்து போக வைக்க முடியாது. துயர் கண்டு துவண்டு போகாதே என் செல்வமே. உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து ஜெயித்து காட்ட வேண்டும். நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் நேர்மையோடு யாரையும் ஏமாற்றாமல் உண்மையாக வாழ்ந்து வந்தாலே போதும். நீ ஆசைப்படும் அத்தனை சந்தோஷங்களையும் உன் அப்பன் முருகன் நான் உன் வாழ்வில் வரவழைப்பேன். கோபப்படும் மனிதர்களை பார்த்து நீயும் கோபத்தை கற்றுக்கொள்ளாதே. அதை நான் உனக்கு கொடுக்கவில்லை என் செல்வமே. நீ எல்லா விஷயங்களிலும் தனித்துவமான சிறப்பான வெற்றி பெற்ற ஆளாக வாழ வேண்டும் என்பதே என் ஆசை.